உங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனைக்கு பதில் எது? பரிசுத்த ஆவியானவர். எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். Praise the Lord. ஆனால் இந்த பர்வதம் எப்படி சமபூமி ஆகும்? பரிசுத்த ஆவியானவரால் தான். You know, பரிசுத்த ஆவியானவர் எதை சொல்லுகிறார்? நீங்கள் அதை மட்டும் செய்யுங்கள், மற்ற எல்லாம் அவருக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து ஒரு வேலைதான் செய்தார், பரிசுத்த ஆவியானவரை சந்தோஷப்படுத்துவது. அவர் கூறுகிறார், என்னுடைய இச்சை என்னவென்றால் என்னை அனுப்பினவரை சந்தோஷப்படுத்துவது தான். அவர் வேறு எதுவுமே சொல்லவில்லை. தேவனிடத்தில் வேறு எதுவும் அவர் கேட்கவும் இல்லை. எனக்கு இதை கொடுத்து விடுங்கள், எனக்கு அது நல்லதாக இருக்கிறது, இந்த பெண்ணுடன் திருமணம் செய்து இந்த வீடு எனக்கு வேண்டும். நான் சொல்லவில்லை தவறு என்று. ஆனால் இதை விட ஒரு உயர்ந்த வாழ்க்கை இருக்கிறது. ஏனென்றால் உலகம் உங்களுக்கு இப்படியாக வாழ்வதை தான் கற்றுக் கொடுக்கும். இப்போ என்ன, தம்முடைய இச்சையில் வாழ்வது தப்பா? அதில் எந்த தவறுமே இல்லை, எந்த தவறும் இல்லை. நான் கூறவில்லை தம்முடைய இச்சையின்படி வாழ்வது தவறல்ல. ஆனால் நான் இதை கூறுகிறேன். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்வது இன்னும் அதிகமாக நல்லது. Praise the Lord. ஓ நன்றி பிதாவே, நீரே பெரியவர், நீரே வல்லமை உள்ளவர். உம்முடைய தயவுக்காக, உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய புத்தியிற்காக, உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்காக, உம்முடைய எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளுக்காக, இயேசு கிறிஸ்துவின் அந்த பெரிய காரியங்களுக்காக, நீர் அதற்கு எங்களுக்கு அதிகாரம் ஆட்சி கொடுத்ததுக்காக நன்றி பிதாவே. எங்களுடைய உலகத்திற்காக நன்றி கூறுகிறோம். இந்த உலகம் உம்முடைய நன்மை அனுபவிக்கிறது இயேசுவின் நாமத்தில். நாங்கள் அறிக்கையிடுகிறோம், சாத்தானுடைய எந்தவித செயல்களும் எங்களுடைய எங்களுடைய தேசத்தில், எங்களுடைய சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள், எங்களுடைய சாலையில், எங்களுடைய நகரங்களில் செயல்பட முடியாத இயேசுவின் நாமத்தில் நான் நன்றி கூறுகிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்காக எல்லா வித பொல்லாப்புகளும் விலக்கி காக்கப்படுகிறார்கள் இயேசுவின் நாமத்தில். டீனேஜர் எல்லா வித பொல்லாப்புகளும் விலக்கி காக்கப்படுவார்கள் இயேசுவின் நாமத்தில். நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, நன்றி பிதாவே. இந்த வெறுப்பை உண்டு பண்ணுகிற, இந்த கலவரத்தை உண்டு பண்ணுகிற அசுத்த ஆவிகளை இந்த மும்பையின் கல சாலையிலிருந்து, மகாராஷ்டிராவின் சாலையிலிருந்து, இந்த இந்திய தேசத்திலிருந்து எடுத்துக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். நான் அறிக்கையிடுகிறோம், அவர்கள் திரும்ப வர முடியாது இயேசுவின் நாமத்தில். நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, நன்றி, நன்றி. சுவிசேஷம் இந்த உலகத்தில் எந்தவித தடைகளும் இன்றி செயல்படுகிறது இயேசுவின் நாமத்தில். இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும், உம்முடைய ஆவியினாலே. நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, நன்றி. எங்கள் தேவ மனிதர் Pastor Chris வயாக்குனுக்காக நன்றி. அவர் நீர் கொடுத்த அந்த வல்லமை, அந்த புத்தி கொடுத்ததற்காக நன்றி பிதாவே.
அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். அவர் குடும்பத்தார் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய இணைந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் பாதுகாக்கப்படுகிறார்கள் இயேசுவின் நாமத்தில். நன்றி பிதாவே, நன்றி, நன்றி பிதாவே. நாங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் திறக்கப்பட்டிருக்கிற உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக, அதன்படி முன்னேறும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Praise the Lord. நீங்கள் உட்காரலாம். வாவ். அருகில் இருக்கிற பசங்களை உங்களை வரவேற்கிறோம். உங்களை பார்த்து ஆனந்தம் அடைகிறோம். Praise the Lord. கடந்த வாரம் நாம் செய்தியை பற்றி பார்த்தோம். பரிசுத்த ஆவியானவரை நம்பும்படியாக. இதனால் தான் இயேசு கிறிஸ்து, நாம் அந்த வார்த்தையை படிக்கலாம். யோவான் பதினாறு பதிமூன்றாம் வசனம். சத்திய ஆவியாக, சொல்லுங்கள், சத்திய ஆவி சத்தியத்துக்குள் எதற்காக உங்களை நடத்துவார்? நீங்கள் தோல்வி அடையவா அல்லது வெற்றி அடையவா? நான் கேட்கிறேன், சத்தியத்திற்குள் ஏன் நடத்துவார்? வெற்றிக்காகவா அல்லது தோல்விக்காகவா? சத்தியத்திற்குள் ஏன் நடத்துவார்? வெற்றிக்காகவா அல்லது தோல்விக்காகவா? ஆனால் உலகம் என்ன சொல்லுகிறது? நீ சத்தியத்தை சொல்லாதே, நீ தோல்வி அடைந்து விடுவாய். ஆனால் இந்த சத்தியத்துடன் நீங்கள் முன்னேறி செல்வீர்கள். <laughs> இந்த சத்தியத்தின் மூலமாக நீங்கள் முன்னேறி செல்வீர்கள். ஒரு பொழுதும் சிந்திக்காதீர்கள், ஓ நான் பொய் சொன்னால் தான் முன்னேற முடியும் என்று. யார் அப்படியாக உங்களிடத்தில் கூறினது? நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக கிறிஸ்தவ கொள்கைகளை கட்டுப்படுத்தாமல் உங்களால் ஒரு வெற்றியாளன் ஆக முடியும். Praise the Lord. கேட்கிறீங்களா? எத்தனை பேர் புரிகிறீர்கள்? அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். ஹல்லேலூயா. வரப்போகிற காரியங்கள், சொல்லுங்கள், வரப்போகிற காரியங்கள், வரப்போகிற காரியங்கள், வரப்போகிற காரியங்கள். உங்களுக்கு தெரியுமா இதை உங்களுக்குள்ளார உங்களுடைய ஒரு எபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியும் என்று? என்னுடைய குடும்பத்தாரிடம் கேட்கலாம், என்னுடைய நண்பர் என்னோடு இருப்பவர்களும் கேட்கலாம். எனக்கு தெரியும் வரக்கூடிய ஐந்து நிமிடத்தில் என்ன நடக்கும் என்று. எனக்கு தெரியும் ஒரு நிமிடம் கழிந்து யார் இங்கு பெல் அடிப்பார் என்று. என்னுடைய ஆவி எனக்கு தெரியப்படுத்திவிடும். இல்லை, இப்பொழுது அவர் வருகிறார், இப்பொழுது அவர் வருகிறார், இப்பொழுது அது நடக்கும். Praise the Lord. என்னுடைய வேலை பரிசுத்த ஆவியானவரை நம்புவது தான். Praise the Lord. Hallelujah. எத்தனை பேர் இங்கே இருக்கிறீர்கள்? பாருங்கள், சகரியா நான்கு ஆறு. அப்பொழுது அவர், சொல்லுங்கள், அப்பொழுது அவர் என்னவென்றால் ஏதோ அங்கு நடக்கிறது. இவர்கள் தேவனோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். ஏதோ பிரச்சனையாக இருந்தது. அவர்களுக்கு ஏதோ பதில் தேவை இருந்தது. தேவனிடத்திலிருந்து உதவி தேவை இருந்தது. தேவனுடைய பதில் என்ன வந்தது? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே. Praise the Lord. உங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பதில் யார்? பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. கேட்கிறீர்களா?
உங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பதில் எது? பரிசுத்த ஆவியானவர். அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கஷ்டத்தில் இருந்தார்கள். நீங்கள் படித்தீர்கள் என்றால் தெரியும், படியுங்கள். அவர்கள் ஒரு பிரச்சனையில் இருந்தார்கள். ஆனால் தேவனுடைய பதில் என்னவாக இருந்தது? பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்றார். தேவன் அவர்களுக்கு எப்படியாக உதவி செய்தார்? பரிசுத்த ஆவியானவர் மூலம். நெக்ஸ்ட். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாய் நீ சமபூமி ஆவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். Praise the Lord. ஆனால் இந்த பர்வதம் எப்படி சமபூமி ஆகும்? பரிசுத்த ஆவியானவரால் தான். நீங்க சொல்லலாம், எனக்கு முன்பாக பர்வதம் போல் பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் இந்த பர்வதம் போல் இருக்கிற இந்த பிரச்சனை எப்படி சமபூமி ஆகும்? பரிசுத்த ஆவியானவரால். அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். அநேக பேர் நினைக்கிறார்கள் அவர்கள் அனுபவித்தான் பெரியது என்று. ஆனால் தேவன் என்ன கூறுகிறார்? பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாய் நீ சமபூமி ஆவாய். யார் மூலமாக? பரிசுத்த ஆவியானவர் மூலமாகத்தான். உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையும் அப்படியாக அல்ல. நீங்கள் அதை தாண்டி போக முடியாது, அதை எறிந்துவிட்டு போக முடியாது. Praise the Lord. ஆனால் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆனால் என்னுடைய ஆவியினாலே ஆகும். ஆவியானவர் உங்களை என்னாக்கி விடுவார்? ஒரு அன்லிமிட்டடாக, அன்லிமிட்டெட், அன்லிமிட்டெட். இன்றைக்கு நான் இதை புரிந்து கொண்டேனோ கூறினேன், ஓ தேவனே, என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. என்னுடைய சபை என்னுடைய மெம்பர்னால் டிபெண்டாக இருக்க முடியாது. என்னுடைய சபை என்னில் டிபெண்டாக இருக்கும். நான் ஒரு அன்லிமிட்டடாக இருக்கிறேன். இதனால் தான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யார் எதை செய்கிறார், யார் என்ன சொல்கிறார் என்று எனக்கு தெரியும். நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் அதை செய்ய முடியும். எனக்குள்ள இருக்க ஆவியின் மூலமாக நான் அன்லிமிட்டடாக இருக்கிறேன். மனிதர்கள் மேல் உள்ள நம்பிக்கையை நான் விட்டுவிட்டேன். மனிதர்கள் மேல் கோபம் வருவதை நான் விட்டுவிட்டேன். ஏன்? நான் புரிந்து கொண்டேன், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, எதனால் உண்டாகும்? ஆவியினாலே. அநேக நேரம் சிந்திக்கிறோம், இவர் நல்லது செய்துவிட்டால் என்னுடைய ஜீவன் நல்லதாகிவிடும். ஆனால் நான் அப்படி சிந்திப்பதில்லை. நான் என்ன சிந்திக்கிறேன்? நான் இந்த மனிதர் மேல் நம்பிக்கை கொண்டு இல்லை, என்னுடைய வெற்றி என்னில் தான் இருக்கிறது. Praise the Lord. நான் யார் மேலும் நம்பிக்கை கொண்டு இல்லை. சொல்லுங்கள், நான் யார் மேலும் நம்பிக்கை கொண்டு இல்லை. நான் அன்லிமிட்டடாக இருக்கிறேன். ஸோ நீங்கள் தவறாக எண்ணாதீர்கள். யார் உங்களுக்கு உதவி செய்கிறார்கள், நான் செய்யவில்லை, it's okay. பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். மனிதர்களை விட அதிகமாக உதவி யார் செய்ய முடியும்? பரிசுத்த ஆவியானவர். மனிதர் உங்களுக்கு எவ்வளவு வேன் உதவி செய்ய முடியும்? ஒரு நாள் அல்லது ஒரு நாள் வாய் திறந்து சொல்லிவிடுவார், நான் உனக்கு உதவி செய்தேன் என்று. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அப்படி சொல்ல மாட்டார். Praise the Lord. ஹாலே ஹalleluya. சொல்லுங்கள், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். இங்கு செருபாபேல் யார்? நீங்களும் நானும். செருபாபேல் யார்? நீங்களும் நானும். பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்ட அந்த ஜனங்கள்.
நீங்கள் உங்களுடைய ஜீவனில், உங்களுடைய சமூகத்தில் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அதற்கெல்லாம் பதில் யார்? பரிசுத்த ஆவியானவர். சொல்லுங்கள், பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் சமபூமி ஆக்கி விடுவார். Praise the Lord. சொல்லுங்கள், நான் அன்லிமிட்டடாக இருக்கிறேன், நான் அன்லிமிட்டடாக இருக்கிறேன், நான் எதையும் செய்ய முடியும், நான் யாராகவும் முடியும். ஆனால் எதில் கவனம் செலுத்த வேண்டும்? பரிசுத்த ஆவியானவரில் தான். பரிசுத்த ஆவியானவர். ஒருவேளை நீங்கள் கவனம் செலுத்தவில்லை என்றால் அவருடைய ஊழியம் முழுமையடையாது. நாம் அன்றைக்கு கற்றோம் மூசாவினிடத்திலிருந்து, தேவனிடத்தில் உங்களுடைய கவனம் தேவை. அநேக நேரங்களில் ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? டிவி பார்க்கிறார்கள், அவருடைய நண்பர்களோடு செல்கிறார்கள். நான் கூட இந்த சமயங்களை நீங்கள் பரிசுத்த ஆவியானோடு கழித்தீர்கள் என்றால் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் நண்பர்களை விட உங்களை முன்னேற்றி ஆக்கியிருப்பார். உங்களை அந்த டிவியில் வரக்கூடிய அளவுக்கு உங்களை பெரியவராக்கி விடுவார். <laughs> ஒருவேளை நீங்கள் இந்த சமயத்தை பரிசுத்த ஆவியானோடு கழித்தீர்கள் என்றால் விடுமுறை எடுத்துக்கொண்டு பதினைந்து நாட்கள் ஊருக்கு செல்கிறார்கள். நான் கேட்கிறேன், என்றாவது நீங்கள் விடுமுறை எடுத்து பதினைந்து நாள் பரிசுத்த ஆவியானோடு கழித்திருக்கிறீர்களா? என்னிடத்தில் ஒரு கேள்வி, பாஸ்டர், இவ்வளவு இவ்வளவு வேலை இருக்கிறது, இதை விட்டுவிட்டு பதினைந்து நாள் பரிசுத்த ஆவியானோடு காட்டில் நான் கழிக்க வேண்டும், எப்படி செல்லவும்? காலையிலிருந்து மாலை வரை இவ்வளவு வேலை, ஓ தேவனே, எப்பொழுது அந்த பதினைந்து நாட்கள் வரும்? எல்லா வேலையும் விட்டுவிட்டு நான் பரிசுத்த ஆவியானோடு இந்த பதினைந்து நாள் கழிக்க முடியாத. ஸோ நான் வேலை செய்கிற என்னோட எண்ணம் எதில் இருக்கிறது? நான் எங்கு செல்ல வேண்டும்? காட்டுக்குள். அங்கு ஃபோன் இல்லை, நான் சபைக்கு வர வேண்டிய தேவையில்லை. நான் யாரோடு உட்கார்ந்திருக்கிறேன்? பரிசுத்த ஆவியானவரோடு. ஏனென்றால் எனக்கு தெரியும் என்னோட உதவி அங்கு இருந்து இருக்கிறது. நான் பதினைந்து நாட்கள் அந்த காட்டில் உட்கார்ந்து இந்த உலகத்தை ஆள முடியும். <laughs> எனக்கு யாருக்கும் ஃபோன் செய்ய தேவையில்லை, யாருக்குமே. அந்த காட்டில் என்ன இருக்கும்? புதியதொரு அரண்மனை. ஏனென்றால் நான் இங்கே இருப்பேன் அந்த காட்டில். Praise the Lord. ஜனங்கள் என்னை தேடிக்கொண்டு அங்கு வந்து விடுவார்கள். ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டு எங்கு சென்றார்கள்? அந்த காட்டிற்குள். இயேசு கிறிஸ்துவின் நாடி மூன்று மூன்று நாட்கள் அவர்கள் நடந்து கொண்டே இருந்தார்கள். Praise the Lord. Hallelujah. கேட்கிறீர்களா? செல் லீடர் செல் லீடர் கூறுகிறார்கள், யாரும் எங்களுடைய பேச்சு கேட்பதில்லை என்று. ஏன்னா நீங்கள் யாருடைய பேச்சை கேட்க வேண்டுமோ அவருடைய பேச்சை கேட்கவில்லை. ஒருவேளை நீங்கள் பரிசுத்த ஆவியானுடன் சென்று கொண்டிருந்தீர்கள் என்றால் எல்லா செல் லீடரும் உங்களுடைய உங்கள் பேச்சு கேட்பார்கள், எல்லா செல் மெம்பரும் உங்களோடு நடந்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் யாருடைய பேச்சை கேட்க வேண்டுமோ அவருடைய பேச்சை நீங்கள் கேட்பதில்லை. அதனால் உங்களுக்கு ஒருவரும் பேச்சு கேட்பதில்லை. ஆனால் என்னிடத்தில் இப்படி செயல்படுவதில்லையே. ஏனென்றால் நான் யாருடைய பேச்சை கேட்க வேண்டுமோ அவருடைய பேச்சை நான் கேட்கிறேன். மற்றும் அவருடைய வேலை எல்லோரும் என்னுடைய பேச்சை கேட்க முடியாது ஆகும்படிக்கு. ஹா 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 ஹா. நான் நினைக்கிறேன் பெண்கள் சந்தோஷம் அடைகிறார்கள் என்று. என்னுடைய கணவர் என்னுடைய பேச்சை கேட்பதில்லை. நான் கூறுவேன், சகோதரியே, பரிசுத்த ஆவியானவரை கேளுங்கள், உங்கள் கணவரை பரிசுத்த ஆவியானவர் எப்படியா நடத்துவார் என்று.
கேட்கிறீர்களா? நான் உங்களுக்கு சீக்ரெட் சொல்லிக் கொடுக்கிறேன். சீக்ரெட். நம் கணவன்மார்கள் சங்கடப்படாதீர்கள். பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து கேட்டீர்கள்னா நல்லதே கேட்பீர்கள். Praise the Lord. Hallelujah, hallelujah. தெரியுமா ஜனங்களுடைய பிரச்சனை என்னவென்று? எந்த ஒரு பெற்றோரிடம் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்கள் மனதார கூறினால் என்ன பிரச்சனை? குழந்தைகள் நம்முடைய பேச்சு கேட்பதே இல்லை. முதலாவதான வார்த்தை இதுதான் வரும். நம்முடைய பெரிய பிரச்சனை என்னவென்றால் ஜனங்கள் நம்முடைய பேச்சு கேட்பதே இல்லை. அதுதான். சாலையில் செல்லும்போது நீங்கள் ஹார்ன் அடித்தால் முன்பு இருப்பவர் கேட்பதே இல்லை. நான் சொல்ல கேட்டுக்கொள்ள எத்தனை பேர் புரிகிறீர்கள்? பெரிய பிரச்சனை என்ன? ஓ, திரும்ப சொல்கிறேன், உண்மைதானே? முதலாளியோட பிரச்சனை என்ன? வேலைக்காரன் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். வேலைக்காரோட பிரச்சனை என்ன? ஹா, உண்மைதானே? வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? எல்லா பிரச்சனையும் எடுத்துக்கொள்ளுங்கள். மூல காரணம் இதுதான் இருக்கும். ஏன்? எதற்கென்றால் நீங்கள் யாருடைய பேச்சை கேட்க வேண்டுமோ அவருடைய பேச்சை கேட்பதில்லை. என்று நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை கேட்க விரும்பினீர்களோ அன்றிலிருந்து அனைவரும் உங்களோட பேச்சை கேட்பார்கள். எப்பொழுது வரை நீங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய பேச்சை கேட்காமல் இருக்கிறீர்களோ மற்றவரும் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். பரிசுத்த ஆவியானவர் அறிந்திருக்கிறார் உங்களிடத்தில் சொல்வதற்கு எதுவுமே இல்லை என்று. அதனால் தான் ஜனங்களை உற்சாகப்படுத்த மாட்டார் உங்களுடைய பேச்சை கேட்கும்படியாக. ஒருவேளை பரிசுத்த ஆவியானவர் அறிந்திருந்தால் உங்களிடத்தில் சொல்வதற்கு ஏதோ ஒன்று இருக்கிறது. அவர் ஜனங்களுடைய காதையும் உங்கள் பக்கம் திருப்பி விடுவார். Praise the Lord. கேட்கிறீர்களா? ஹலோ சொல்லுங்கள். பரிசுத்த ஆவியானவர் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆனால் என் ஆவியினாலே ஆகும். ஆகும். ஆனால் யார் மூலமாக? சொல்லுங்கள். ஆகும், ஆனால் ஆவியானவரின் மூலம். அங்கு ஒரு கண்டிஷன் இருக்கிறது. கண்டிஷன் என்ன? பரிசுத்த ஆவியானவர். ஆனால் உங்களுடைய வேலை என்ன? அவர் மேல் நம்பிக்கை. உங்களுடைய வேலை என்ன? அவர் மேல் நம்பிக்கை. அவரை நம்புவது. அங்கு ஒரு கண்டிஷன் இருக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கூட அவர் மேல் நம்பிக்கை வைப்பதை கற்றுக்கொள்ளுங்கள். ஓடிவிடாதீர்கள், குறை கூறாதீர்கள், அவர் சங்கடப்படப்படியான காரியங்களை செய்யாதீர்கள். உங்களுக்கு தெரியுமா அநேக பேர் ஏன் ஏழையாக இருக்கிறார்கள்? ஏனென்றால் அவர்கள் குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள், குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை அவர்கள் அந்த குறை கூறுவதை நிறுத்திவிட்டால் பணம் அவர்களிடத்தில் வருவது ஆரம்பித்துவிடும். அவரை பற்றி குறை, இவரை பற்றி குறை, அதை பற்றி குறை. பரிசுத்த ஆவியானவருக்கு இது கொஞ்சம் கூட பிடித்தமானதல்ல. ஒருவேளை ஜனங்கள் குறை கூறுவதை நிறுத்திவிட்டால் அவர்களிடத்தில் அவ்வளவாக பணம் வரும். வாவ், இது நல்லதாக இருந்ததே. ஒருவேளை குறை கூறுவதை நிறுத்திவிட்டால் நீங்களும் பரிசுத்த ஆவியானவருக்கு பிடிக்காத காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் எல்லாரும் யார் மூலமாக செயல்படும். ஒருவேளை நீங்கள் அறிந்திருந்தால் பேங்கிலே சகல லோன்களும் அந்த பியூன் வாங்கி கொடுப்பான் என்றால் எனக்கு தெரியும் நீங்கள் அவரிடத்தில் எப்படியாக பேசுவீர்கள் என்று. கேட்கிறேன். ஹலோ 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 ஹலோ, எத்தனை பேர் புரிகிறீர்கள்? எப்படி அந்த பியூனிடம் நீங்கள் பேசுவீர்கள்? உங்களுடைய மருமகனுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுத்திருக்க மாட்டீர்கள். அவ்வளவு மதிப்பு யாருக்கு கொடுப்பீர்கள்? அந்த பியூனுக்கு. ஏனென்றால் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் யார் லோன் வாங்கி கொடுப்பார், அந்த பியூன். அதே போல தான் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் உங்களுக்கு வெற்றியை யார் மூலமாக கொண்டு வர முடியும்? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு மதிப்பு கொடுங்கள். அவர் துக்கமடையும்படியான காரியங்களை செய்யாதீர்கள். நீங்கள் உங்களுடைய ஜீவனுடைய செயல்களை பார்க்க வேண்டும். அதனால் பரிசுத்த ஆவியானவர் ஏதோ துக்கம் அடைகிறாரா இல்லை என்று. அது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இருக்கிறது. சில பேர் சபைக்கு நேரம் கழிந்து வருகிறார்கள். அவர்கள் அதை அறிந்திருக்கவில்லை, பரிசுத்த ஆவியானவருக்கு இது பிடிக்காது என்று. ஆனால் அவர்களுக்கு அது தெரியாது. ஆனால் அவர்கள் முழு வாழ்க்கையிலும் வெற்றியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெற்றி அடைவதில்லை. ஏனென்றால் இந்த காரியங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு பிடித்தமானது இல்லை. அவர்கள் ஒரு பொழுதும் பரிசுத்த ஆவியானவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று, அவர்கள் தனக்கு எது பிடிக்கிறது எது பிடிக்காது என்று மட்டுமே தேவனுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் அதை மறந்து விட்டார்கள், எல்லாம் யார் மூலமாக செயல்படும் என்று. அதனால் தான் பரிசுத்த ஆவியானவர் எது பிடிக்கும் பிடிக்காது என்பதை தெரிந்து கொள்வது நம்முடைய கடமை. ஏனென்றால் எல்லாம் யார் மூலமாக செயல்படும்? ஹலோ, எல்லாம் யார் மூலமாக செயல்படும்? யார் மூலமாக? ஸோ இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் துக்கப்படுத்த முடியாது. Praise the Lord. ஏனென்றால் எல்லாம் யார் மூலமாக செயல்படுகிறது? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. ஸோ இந்த ஆவியானவரை துக்கப்படுத்த மான ரிஸ்கை நான் எடுக்க விரும்பவில்லை. நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தும்படியான ரிஸ்கை எடுக்க முடியாது. அநேக பேர் இந்த ரிஸ்கை காலை மாலை எப்பொழுது வேணாலும் எடுக்கிறார்கள். அவர்கள் அறிந்திருக்கவே இல்லை பரிசுத்த ஆவியானவருக்கும் ஒரு புத்தி இருக்கிறது என்று. அவர்கள் அறிந்து கொள்ளக்கூட விரும்புவதில்லை. அவர்கள் தங்களுடைய புத்தி என்னவென்று பரிசுத்த ஆவியானவருக்கு தெரியப்படுத்த விரும்புகிறார்கள். மறந்து விட்டார்கள் எல்லாம் யார் மூலமாக நடக்கும்? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. அவர்கள் அறிந்து கொள்ள கூட விரும்புவதில்லை தாங்கள் செய்வது பரிசுத்த ஆவியானவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று அறிந்து கொள்ள விரும்புவதில்லை. தெரியவில்லை. தினந்தோறும் கால தாமதமாக வந்து கூட அவர்களுக்கு இரவில் எப்படி தூக்கம் வருகிறது என்று. ஏனென்றால் அவர்கள் பரிசுத்த ஆவியானவரை புரிந்து கொள்ளவே இல்லை. பரிசுத்த ஆவியானவரை புரிந்து கொள்ளவே இல்லை. என்று நீங்கள் இந்த ரகசியத்தை அறிந்து கொள்கிறீர்களோ, உங்களுடைய ஜீவன் மற்றவர்களுக்கு ரகசியமாக ஆகிவிடும். என்னுடைய ஜீவன் எனக்கு ரகசியமாக இருக்கிறது. என்னுடைய காரியங்கள் எப்படியாக செயல்படுகிறது என்று எனக்கு தெரியாது.
ஜனங்கள் சங்கடப்படுகிறார்கள் ஒவ்வொரு பொருட்காக, இரண்டு மூணு பொருட்களுக்காக. செய்யவில்லையா? ஜனங்களுக்கு ஒரு வீடு கூட இல்லை. எனக்கு தெரியாது எனக்கு எத்தனை வீடு இருக்கிறது என்று. அவர்கள் அறிந்திருக்கவில்லை பரிசுத்த ஆவியானவர் கூட எப்படியாக செயல்படும் என்று. அவர்களுக்கு பரிசுத்த ஆவியான ஒரு பொழுதும் தேவையாக இருந்ததே இல்லை. அவர்கள் தான் அவர்களுக்கு முக்கியம். யார் முக்கியமாக இருந்தார்கள்? அவர்கள் தான். சொல்லுகிறார், நான் தேவை இல்லை, உங்களை விட ஒருவர் முக்கியமானவர் இருக்கிறார். யார்? பரிசுத்த ஆவியானவர். Praise the Lord. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, யார் மூலமாகவும்? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. உங்கள் கரங்களை உயர்த்தி அன்னை வாசல் பேசுவோம். ஊரா சொந்தரிலவா சொந்தரிலவா நீக அந்தரிலா நீல சந்தரிலவா நீக்கிறாக ஒந்திரிலா அந்தீராக அந்தரில வர வர சந்தரிலா ரகமந்துரி சந்தரிலி ரக அந்துரி ரிக அந்துரில ரல வர போ சந்தரி சந்தரிலா ரிக அந்தரிலா சக்கிரல மந்துரிலவா மந்தீர மந்தூரல மந்தீக ரக அந்தி கிரல அங்குரல அகிரல போ சந்த ரிக அந்துரில வா தபரீல மந்தரி சந்த பிரகாசி கமா குரவர போ சந்தரில ரில வாசந்த மதீக மதுரல மந்திரல பாதுரல ரக அந்தரில வர வர போ சந்த மதீரல மந்திகிரல மந்தரி சந்தரி சீக்கிரல ஓ சந்திரல ரக அந்திரல வர போ சந்திரல பாந்திரல வா ரிக மந்துரி சந்தரி சந்தரி சந்தரில ரிக மந்தோ பதீக்கிரல மந்துரி சந்தரல மந்திரல வா ரேவ சந்தரி சந்தரில மந்திரி சந்திரல வா ரிக அந்திரில வரல போ சந்தரில வர போ சந்திரல வர போ சந்திரல வா ரிக்ரல மண்டு ரிக்ரல போ சந்த ரி சபசி கிரல மகுர வர வர போ சந்த பதீக்கிரல வர வர போ அனிவாசில் பேசும் ரல வாசந்து ரி சந்தரில வர வர போ சந்திரல வா ரிக மந்து ரி சந்தர். பரிசுத்த ஆவியானவருக்கு அந்நிய பாஷையில் பேசுவது பிடித்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருக்கு பிடித்திருக்கும். ஒரு ரல போ சந்த ரி சந்தரல பா ரிக்ரல மாண்டோ ரி சந்தரல மாண்டோ ரி சந்தரல பர போ சந்தரல பா ரிக மாண்டோ ரி சந்தரில மாண்டோ ரி சந்தரி இதா கரக்கி அந்த ரில பதியா பதூரல மாண்டோ பதிக மாக்கிரல மாங்குர பர பர போ சந்த ரிகரல மாண்டோ ரி சந்த ரி சந்த ரில பர பர போ சந்தரல பா. பரிசுத்த ஆவியானவருக்கு அந்நிய பாஷையில் பேசுவது பிடித்திருக்கிறது. ரில மாசொண்டு. ஹalleluya ஹalleluya ஹalleluya. ஓ நன்றி பரிசுத்த ஆவியானவரே, எங்களுடைய கண்களை திறந்ததற்காக, எங்களுடைய அந்த ஊழியத்திற்காக எங்களுடைய ஜீவனில் கொடுத்ததே நன்றி. எங்களுடைய சகாயராக இருப்பதற்காக நன்றி.
சமாதானம், கம்ஃபர்ட் எங்கள் ஜீவனில் கொடுத்ததற்காக. ஓ நன்றி, நன்றி, நன்றி. இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால, ஆனால் உம்முடைய ஆவினாலே ஆகும். இந்த தேசம் நாங்கள் வெல்கிறோம் உம்முடைய ஆவினாலே இயேசுவின் நாமத்தில். நன்றி. எங்களுடைய ஒவ்வொரு பிரயாசம் வெற்றி அடைகிறது. எங்களுடைய பிஸ்னஸ் செல் வெற்றி அடைகிறது. எங்களுடைய தொழில், நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரயாசம் வெற்றி அடைகிறோம். நான் பிரார்த்தனை செய்கிறேன் உங்களுடைய பிள்ளைகளுக்காக. அவர்கள் உம்மோடு செயல்பட அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். உம்மை நம்புவது கற்றுக்கொள்கிறார்கள். உம்மோடு கூட ஆழமான ஒரு நட்பு உண்டாகிறது. மேல் உங்களுடைய நட்பு உண்டாகிறது இயேசுவின் நாமத்தில். உம்மோடு கூட செயல்பட இவர்களுடைய இச்சை நண்பர்களோடு சமயம் கழிப்பதல்ல, உம்மோடு கூட செயல்படும்படியாக. இவர்கள் உலகத்தை அல்ல, உம்மை சந்தோஷப்படுத்த விரும்புகிறார்கள். இவர்கள் தங்களுக்கு பிடித்ததை உமக்கு சொல்ல மாட்டார்கள். அவர்கள் அறிந்து கொள்ள விரும்புவார்கள் உமக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை. ஓ நன்றி ஆவியானவரே, நன்றி, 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 நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமீன். Praise the Lord. சொல்லலாம் மகிமை, மகிமை. பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷமாக சொல்ல விரும்புகிறார். மகிமை, மகிமை. பரிசுத்த ஆவியானவருக்கு சந்தோஷமாக இருப்பவர்கள் தான் பிடிக்கும். அதனால் இருபத்தாறு மணி நேரம் சந்தோஷமாக இருக்கும் இருக்கவும். பரிசுத்த ஆவியானவர் எதை சொல்கிறார் அதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். அவர் எல்லாம் அறிந்திருக்கிறார். அவருக்கு எல்லாம் இருக்கிறது. அவர் எல்லாம் அறிந்திருக்கிறார். Praise the Lord. <laughs> இயேசு கிறிஸ்து ஒரு வேலை தான் செய்தார், பரிசுத்த ஆவியானவரை சந்தோஷப்படுத்தும்படியான. அவர் கூறினார், என்னுடைய சித்தம் அவரை சந்தோஷப்படுத்தும்படியாக, வேறு எதுவும் அவரிடத்தில் இல்லை இருந்தது. தேவனிடத்தில் அவர் என்றுமே கேட்டதில்லை, இது வேண்டும், அது வேண்டும், இந்த பெண்ணிடம் திருமணம் செய்ய வேண்டும், இந்த வீடு வேண்டும். அது தவறு அல்ல என்று நான் கூறவில்லை. ஆனென்றால் இதை விட ஒரு உயர்வான வாழ்க்கை இருக்கிறது. ஏனென்றால் உலகம் எந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். கூறுவார், என்ன நமக்குடைய விருப்பம் செய்வது தப்பா? அதில் எந்த தவறுமே இல்லை, எந்த தவறும் இல்லை. நாங்கள் கூறவில்லை தங்களுடைய விருப்பத்தின்படி ஜீவிப்பது தப்பு என்று. ஆனால் நான் அதை கூறுகிறேன், தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்வது இதை விட மிக சிறப்பானது. Praise the Lord. எத்தனை பேர் புரிகிறீர்கள் நான் என்ன கூறுகிறேன் என்று? யார் சொன்னார்கள் தன்னுடைய இச்சையின்படி வாழ்வது தப்பு என்று? இந்த மாதிரி காரியங்கள் தான் உங்களை உலகத்தாராக ஆக்கிறது. ஆனால் தேவன் தம்முடைய சித்தத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அப்பொழுது என்ன, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கும் பொழுது, நீங்கள் தன்னுடைய சித்தத்தை தேவனிடத்தில் கொடுக்கும் பொழுது ஒருவேளை நீங்கள் ஒரு கம்பெனியில் எம்டியாக விரும்பினீர்கள் என்றால், ஓ, நீங்கள் கூறுகிறீர்கள், நான் அந்த கம்பெனியுடைய இச்சையின்படி செயல்பட மாட்டேன் என்று. எனக்கு தெரியாது அந்த கம்பெனி எப்பொழுதாவது உங்களை எம்டியாக ஆக்குமா இல்லையா என்று. கம்பெனியும் அவர்களுக்கு தான் ப்ரொமோஷன் கொடுக்கிறது. கம்பெனி சொல்லுகிறதை செயல்படுகிறவர்கள் தான். எத்தனை பேருக்கு இது தெரியும் நான் என்ன கூறுகிறேன் என்று? இது எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள். மருமக மாக்கள் அறிந்திருக்கிறார்கள். பணம் தேவை என்றால் மாமியாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்று. குழந்தைகள் அறிந்திருக்கிறார்கள். பெற்றோர்கள் இறந்து விடுவார்கள், ஏனென்றால் எல்லா சொத்தும் நமக்கு தேவை என்று. ஒருவேளை உலகத்தாரிடம் எப்படி இருந்தால் தேவனிடத்தில் இப்படியாக இருக்க வேண்டும். ஒரே வேளை அவருடைய சித்தத்தை நீங்கள் செயல்பட வேண்டும், அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும். பரிசுத்த ஆவியான இச்சையின்படி உங்களுடைய ஜீவன் இருக்க வேண்டும். அப்படியான ஜீவனை நீங்கள் அறிந்த முடியும். அந்த ஜீவனை நீங்கள் ஜீவிக்க முடியும். You will be surprised. நீங்கள் பாஸ்டர், வாழ்க்கை இவ்வளவு லேசானதா? நான் தான் அதை கடினமாக்கிக் கொண்டேன். பரிசுத்த ஆவியானவரின் சித்தத்தின்படி உங்கள் வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆனால் கேள்வி என்னவென்றால், நீங்கள் அவருடைய சித்தத்தின்படியான வாழ்க்கையை அறிந்திருக்கிறீர்களா? Praise the Lord. மற்றவர்கள் தங்களுடைய தசமபாகம், தங்களுடைய பார்ட்னர்ஷிப், தங்களுடைய காணிக்கைகளை கொடுக்கலாம். Thank you. நன்றி பிதாவே, இந்த கிருபை நீர் தந்ததுக்காக, உங்களுடைய காணிக்கை கொடுக்கும்படியாக, இந்த பார்ட்னர்ஷிப் கொடுக்கும்படியாக, இந்த விதைகளை கொடுக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகள் கொடுத்த இந்த காணிக்கைகள் இவர்கள் இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த காணிக்கைகள் உங்களுடைய ஆசீர்வாதத்தை அறிக்கையிடுகிறோம், உங்களுடைய ராஜ்யத்தின் உயர்வுக்காக மற்றும் பெருக்கத்திற்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமீன். Praise the Lord. ஒருவேளை நீங்கள் ரட்சிப்பை பெறவில்லை என்றால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், நான் சொல்லும் இந்த இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவனை நீங்கள் பெறாமல் இருந்தீர்கள் என்றால், நான் சொல்லுகிறேன், இது உங்களுடைய நேரம். இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். சொல்லுங்கள், அன்புள்ள பிதாவே, நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், தேவனுடைய குமாரனை நான் விசுவாசிக்கிறேன். அவர் மரித்தார் என்னை காப்பாற்றுவதற்காக. நான் விசுவாசிக்கிறேன் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அவர் இன்று ஜீவனுள்ளவராயிருக்கிறார். நான் என் வாயினால் அறிக்கையிடுகிறேன், இயேசு கிறிஸ்து என் ஜீவனின் தேவன். இன்றைய நாள் முதல் மற்றும் அவரில் என் விசுவாசத்தின் மூலம் நான் அதை பெற்றுக்கொள்கிறேன், நித்திய ஜீவனை என்னுடைய இருதயத்தில்.
என்னுடைய ஆவியில். நன்றி ஆண்டவரே, என் ஆத்மாவை காப்பாற்றியதற்காக. இப்பொழுது என்னிடத்தில் நித்திய ஜீவன் இருக்கிறது. நான் இப்பொழுது தேவனுடைய குமாரன். நான் புதிதாக பிறந்திருக்கிறேன். நன்றி ஆண்டவரே. நீங்கள் ஒருவேளை இந்த பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால் பாஸ்டர் கிறிஸ்துடன் வாழ்த்துகள் உங்களுக்கு. தேவனுடைய குடும்பத்தில் உங்களை வரவேற்கிறோம். எழுந்து நின்று தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன். ஆனந்தமடையுங்கள். வார்த்தை செயல்படுகிறது. Thank you. God bless you.